பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரவு தொழுகையில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தமது கால் பாதங்கள் வீங்கும் அளவிற்கு நின்று வணங்குவார்கள். உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதல்லவா என கேட்டால், நான் நன்றியுடைய அடியானாக இருக்கக்கூடாதா என்று கேட்டவர்களாக இருந்தார்கள். ஆதாரம் புகாரி 1130வது ஹதீஸ், 4836வது ஹதீஸ், 6471வது ஹதீஸ். ஆதாரம் முஸ்லிம் 7302வது ஹதீஸ், 7303வது ஹதீஸ். வஸ்ஸலாம்.